ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வாரம் ஆகா கல்யாணத்தில் என்ன போட போகிறாங்க பார்த்துருவோமா? அடுத்த வாரம் ஆகா கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா மேலே வந்து மகா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. எப்படியாவது அந்த கோவத்தை நம்ம போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அவர் செஞ்சால் தான் லைக் படும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் அயன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பட்டு புடவை போய் அயன் பண்ணுறாரு. அயன் பண்ண தெரியாமல் கோணாமனா போய் அந்த புடவை வந்து அப்படியே ஓட்டை விழுந்தது. ஐயோ, என் இருக்கிற நல்ல புடவை எடுத்து ஓட்டையாக வச்சிங்க, என் மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் புடவைய ஓட்டையாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்பட்டார். போச்சு, ஏக பயங்கர கோவமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் எனக்கு ஐயோ தலைவலி தாங்களே தாங்களேன்னு துடிக்கிறாரு. இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. என்ன திடீர்னு இப்படி எரியுது, வேணும்னே வந்து இப்படி எரியறதை கொடுத்துட்டியாங்கிறாங்க. மகா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாதா என் கோபத்தை வந்து நீங்கள் போக்கணுன்ட்டு என்னெல்லாம் செய்கிறாங்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் கோபம் குறையுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாநதி serial இல் அடுத்த வாரம் என்ன போட போகிறாங்க பார்த்துருவோமா? அடுத்த வாரம் serial இல் மகாநதி serial என்ன போட போகிறாங்க அப்படின்னா, ராகினி வந்து பிளான் பண்ணாங்க. வெண்ணிலா கூட்டு வந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து மனசு மாதிரி வந்து வெண்ணிலாவை ஏற்றுக்கிட்டுவார், காவேரி அடித்து விரட்டிடுவார் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்கலையே. இப்போ என்னாச்சு அப்படிங்கிறாங்க. வெண்ணிலா கூட்டு ஒரு ரூமில் வந்து விட்டாங்க. அப்புறம் காலையிலே இருந்த உடனே பார்த்தா காவேரி தூங்கிட்டுறா. என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி வந்து க வச்சிருக்கா, எப்பா அது சான்ஸே இல்லை. இப்படி எந்த பொண்ணுமே வந்து பார்த்திங்கன்னா தன்னோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தான் நினைப்பா. ஆனால் க காவேரி வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பரவாயில்ல, தன் வாழ்க்கை போனாலும் பரவாயில்லை, தன் புருஷன் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெண்ணிலாவை கூப்பிட்டு வந்திருக்கா பாரு, அவளை மாதிரி பொண்டாட்டியை நான் என்றைக்குமே கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி பேப்பரில் எழுதி வச்சுட்டு போகிறாரு. அங்கேருந்து வந்து ராகினி வந்து பார்க்குறாங்க. அடப்பாவமே, இப்போ கூட அதை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அடித்து விட்டுருன்னு பார்த்தா இப்போ கூட லவ் பண்ணுவேன்னு கோபத்தில் அந்த பேப்பரை கிழிச்சி வந்து போட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்க பார்க்கலாம். வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்னு தொல்லை என்ன போட போகிறாங்க பார்த்துருவோம். வீட்டுக்கு வீடு வாசப்படி தொல்லை அஞ்சலி வந்து எப்படி சொல்கிறது புருஷங்கிட்ட, தானே தான் தப்பு செஞ்சுட்டேன் எப்படி சொல்கிறதுன்னு துடியாக துடிச்சிருந்தாங்க. அந்த சமயம் வந்து கோர்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கோவத்தில் வர, என்ன கோவத்தில் இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே வந்து யாரோ ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை வந்து இது பண்ணிட்டா, நான் கேட்டதுக்கு அப்படி தான் பண்ணுவேன் திமிரா பேசுகிறான். நான் உடனே கதறி அழுறாங்க. என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு, எனக்கும் இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்ததுன்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கதறி அழுறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். பாண்டியன்ஸ்டோர் தொல்லை என்ன பண்ணுறாங்க பார்க்க போகிறோம். பாண்டியன்ஸ்டோர் தொல்லை என்ன போட போகிறாங்கன்னா அடுத்த வாரம் கதிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ ரெண்டு ஃப்ரெண்டு வந்து தப்பாக வந்து நடந்துக்கிறாங்க. உன்னை பத்திரமா வீட்டில் ஒன்று நான் விட்டுறேன் என்ன அப்படின்னு சொன்னார். என்ன நடந்து என்ன அப்படி தெரியல, பொண்ணை வந்து கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சொல்லி கதிரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடறாங்க. எல்லாரும் கதறி துடிக்கிறாங்க. என் பையன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. உடனே பக்கத்து வீட்டிலேருந்து கோமதி என்ன சிரிக்கிறாங்க. இதுதான் பையன் வளர்த்த லட்சணமா எனக்கு தெரியும், நீங்கள் இப்படி தான் பையனை வளர்த்துருப்பீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேலி பண்ணி சிரிக்கிறாரு. என் பையன் ரொம்ப நல்லவன், அவெல்லாம் எந்த தப்பும் செய்ய மாட்டான், கண்டிப்பாக நான் நிரூபித்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் போகிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்க அப்படின்னா அடுத்த வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா ஆஸ்பத்திரிக்கு வராங்க. ஈஸ்வரி வந்து நான் பார்க்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கதறி துடிச்சு உடனே ப பாக்கியா கூட வந்து பார்த்தீங்கன்னா தோளில் சாஞ்சிக்கிட்டு அழு அழுன்னு அழுறாங்க. எனக்கு வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, என்றைக்கு தான் இவரை கல்யாணம் பண்ணாலோ அன்னையிலே என் வாழ்க்கையே நிம்மதி இல்லாமல் போச்சு அப்படி சொல்லி கதறி கண்ணீர் விட்டு அழுறாங்க. சரி கவலைப்படாதீங்க, அவர் வந்தது நல்லபடியாக வரட்டும், அப்புறம் நீங்கள் வந்து அவர் கூட பேசுங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க. இந்த serial வந்து இப்போ முடிவுக்கு வந்தாச்சு. இந்த serial வந்து முடிவுக்கு வரப்போகுது. இதில் நடித்த ஈஸ்வரி அப்புறம் வந்து ஜெனி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சன் டிவிக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா serial நடிக்க போயிட்டாங்க. இந்த serial வந்து முடிவுக்கு வந்தாச்சு. எப்போ முடியும் அப்படின்னு தெரியல. இன்னும் ஒரு வாரம் பத்து நாளில் வந்து முடிய போகுது. சிறகடிக்க ஆசை serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை serial இல் என்ன போட போகிறாங்கன்னா ரோகிணி மாமா மீனா வந்து பார்க்கவே இல்லை, துண்டை எடுத்து மூடிக்கிட்டாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யன்னு தெரியல. நேராக வந்து ரோகிணி வீட்டுக்கு வர்றாரு. இந்த பாருமா உனக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பண கஷ்டம், அதனால என்ன செய்யுதுன்னு தெரியாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்காக நான் மாமா மாதிரி நடித்தேன். ஆனால் இப்போ நிலமை வந்து ரொம்ப மோசமாக போகுது. அந்த பொண்ணு மீனா நேத்தி வந்தால் நல்ல வேளை என்னை பார்க்கல, ஆனால் திரும்ப எத்தனை தடவை வந்தாலும் திரும்ப வந்து பார்க்க சான்ஸ் இருக்குது. அதேமாதிரி முத்துவை கூப்பிட்டு வந்தாலும் முத்துவும் என்னை பார்க்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ வந்து நான் உண்மையை வந்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னா என் மேலே வந்து எந்த கோவம் படாத, எனக்கு வேறு வழி தெரியல, நீ நடித்த எல்லா உண்மையும் நான் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து இடத்த காலி பண்ணார். இதனால் ரோகிணி வந்து அதிர்ச்சியாகி அப்படி நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் முத்துவோ மீனாவோ பார்த்தா கண்டிப்பாக நான் உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதனால் முது ரோகிணியோட வாழ்க்கை பாதிக்குமா, இல்லை ஏதாவது பிளான் பண்ணி வந்து பார்த்தா என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. பொன்னி serial இல் என்ன போட போகிறாங்க பார்த்துருவோம். பொன்னி serial இல் வந்து பார்த்திங்கன்னா பொன்னி வந்து க இப்போ வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிவானியை தேடும்போது பியூட்டி பார்லர் என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமா வந்து தேடிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துக்கு போனே கண்ணில் வந்து தூசி விட்டுறது, ஒன்று துடியாக துடிக்கிறாங்க. சக்தி தான் ஊதுறாரு, ஊதி வந்து காப்பாற்றுறாரு. அந்த சமயம் கரெக்டாக பியூட்டி பார்லர் ஓனர் வந்து பார்த்துறாங்க, இது யாரு தெரில, இவங்க கூட நின்றுட்டு இருக்காங்க, கண்ணில் ஊதிக்கிட்டு இருக்காரு, நெருக்கமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறாரு. உடனே பொன்னிக்கு கால் பண்ணுறாங்க. நீ இப்போ எங்கே இருக்க? நான் ஆஸ்பத்திரியில் தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஓஹோ, இவ்வளோ நல்லவன் நினச்சோமே, இவ எவ்வளோ பெரிய பொய் சொல்லியா இருக்கா அப்படின்னு நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.